பழனி பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு சிவனடியார்கள் குழுவினர் 5000த்திற்கும் மேற்பட்டோர் மலைக்கோவிலில் உழவார பணிகள் மேற்கொண்டனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடக்கூடிய திருவிழாக்களில் ஒன்றான பங்குனி உத்திர திருவிழா வருகின்ற 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு அனைத்து சிவனடியார்கள் குழு சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த சிவனடியார்கள் குழுவினர் 6500 பேர் நேற்று ரயில் மூலம் பழனி வந்தடைந்தனர். இன்று காலை பழனி அடிவாரம், கிரிவலப்பாதை, படிப்பாதை, யானை பாதை, மலைக்கோவில் மேல்பிரகாரம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்றும் நாளையும் உழவார பணிகளில் மேற்கொண்டு வருகின்றனர். அறங்காவலர் குழு உறுப்பினர் சுப்பிரமணி மற்றும் ராஜசேகரன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் சிவனடியார்கள் குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்று அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பணிக்கு திருக்கோவில் நிர்வாகம்.
மொபைல் மற்றும்